ஆரூரா தியாகேசா. திருவாரூர் பெருமானுக்கு தியாகராஜர் என்ற பெயர் நெடுங்காலமாக வழக்கில் தொன்று தொட்டு அழைக்கப்பட்டு வருகிறது. தேவாரமும் கல்வெட்டுக்களும் ஆரூர் பெருமானை வீதி விடங்கர் என்றே சொல் அழைத்து வந்தனர். இந்த வீதி விடங்கர் என்ற சொல்லில் அழைத்து வந்தனர். வீதி விடங்கர் என்பதற்கு திருவீதிகளில் பவனி வரும் அழகர் என்பது பொருள். தேவார ஆர் தேவார தேவாரம் ஆரூர் பெருமானை பல பல பவல பவனி விடங்கர் என்றும் விடங்கார வீதி எழுந்தார் என்றும் குறித்து மகிழ்ந்து மகிழ்ந்து மகிழ்கிறது. மேலும் இவருக்கும் இவருடைய இவருக்கு இவரை பல பல பெயர்களில் அலங்காரமாகவும் பவனியிலும் பல்வேறு பெயர்களை வழங்குகின்றனர். தியாகேச பெருமான் அசைந்தாடும் பெருமான், அடிக்கு ஆயிரம் பொன் அளிப்பவன், ரத்தின சிம்மாசனாதிபதி, கருணாகரை தொண்டைமான், கமல கமல கனகமணி தியாகேசர், தியாக வினோதகர், மணித்தண்டில் அசைந்தாடும் பெருமான், செவ்வந்தி தோடழகர், மணித்தண்டில் அசைந்தாடும் பெருமான், செம்பற் தியாகர், செம்பற் சின்னாதிபதி, செம்பற் சிம்மாசனாதிபதி, இருந்தாடழகர், கம்பி காதழகர், வசந்த வைபோக வசந்த வைபோக தியாகர், தேவர் சிந்தாமணி, முன்னினும் முன்மடங்கு பின்னழகர், தியாக சிந்தாமணி, அந்திக்காப்பழகர், தியாகேச பெருமான், தியாகப் பெருமான், செம்பொன் தியாகர், கிங்கினி காலழகர், தேரகண்டன் இப்படின்னு அறுபதுக்கு மேற்பட்ட பேர்களில் எல்லாமல்ல நம் சிவஸ்வரூபியான தியாகேசனை அழைத்து வருகிறார்கள். தியாகராஜா என்றாலே அரசர்களுக்கெல்லாம் அரசன் தியாகராஜா என்று பெயர். அப்பேற்பட்ட எம்பெருமானை நாமெல்லாம் நினைத்தாலே பெரும் பாக்கியம். அதில் ஒரு திருமறையில் கூட சொல்லியிருக்க, நீரை செஞ்சடை மேல் வைத்த நிமலனார், நீரை செஞ்சடை மேல் வைத்த நிமலனார், காரொத்தமிடற்றல் கனல் வாயராய், ஆரத்தரை உறையும் அணியாரூரரை அணியாரூரரை ஆரத்தரை உறையும் அணியாரூரரை தூரத்தே தொழுவார் வினை தூளியே. தூரத்தே தொழுவார். நீங்கள் அமெரிக்காவில் இருக்கலாம், வெளிநாட்டில் எங்கேயாவது இருக்கலாம், எங்கே இருந்தால் கூட தூரத்தே இருந்து இந்த திருவாரூர் கோயில் எந்த பக்கம்னு டைரக்ஷனை பார்த்து தலைக்கு மேலே ஒரு கும்பிடு கும்பிட்டு ஆரூரா தியாகேசான்னு ஒரு நட அழைச்சா தூரத்தே தொழுவார் வினை தூளியே. இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச பாவம் எல்லாம் போயிடும்னு ரொம்ப அருமையாக அந்த பாட்டு பாடியிருக்கார். நீரை செஞ்சடை மேல்த்த நிமலனார்னு சிவபெருமான் அவர் சாட்சாத் சிவஸ்வரூபி தியாகேச பெருமான். அவர் வந்து தூக்கிட்டு சுவாமியை வெளியில் வந்தால் கூட அவரும் வந்து உற்சவ மூர்த்தின்னு சொல்ல மாட்டார். அவரும் வந்து யதாஸ்தானத்தில் இருக்கிற இந்த எப்போதும் சுவாமியெல்லாம் இப்போ எழுந்திருக்காம சுவாமி அங்கே இருக்கிற இடத்துலையே இருப்பா பாருங்க. அதேமாரி அது வந்து இவர் வந்து இந்த மூர்த்தின்னு தான் சொல்லுவாளே வழிய உற்சவர்னு சொல்லுவோம். மூலவர் மூலவருக்கு சமானமானவர். மூலவர்னு தான் இதில் நிறைய இடத்துல குறிப்பிட்டிருக்கார். அப்பேற்பட்ட எம்பெருமான் தியாகேசனை நாமெல்லாம் ஒரு கணமாவது நினைத்து எப்பொழுதும் வணங்குவோம். எனக்கெல்லாம் தியாகேசன் தியாகேசன் சொல்லிட்டு மனசுலேயே ஊறி போயிடுத்து. எல்லாரும் நம்மளை நினைக்கணும், எல்லாரும் சொல்லணுங்கிறதுனால தான் அவரோட பெருமையை திருப்பி திருப்பி சொல்லிகிட்டு இருக்கேன். தப்பாக நினைக்க வேண்டாம். ஆரூரா தியாகேசா எல்லாருக்கும் அனைத்து வளங்களையும் தர இந்த காலை வேளையிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். நன்றி. Ramasamy from Kumbakonam. Thank you, thank you. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி போற்றி.